பால்கோவானாலே ரொம்ப பிடிக்கும். வேற லெவல் டேஸ்ட்டுங்க, சொல்லவே தேவையில்லை நம்ம.
செம்மையா வந்துருச்சு.
வாவ், இங்கே பாருங்க, சும்மா வேற மாதிரி வந்திருக்கு. இந்த வீடியோவுக்கு வந்து குயிக்காக 200 லைக் போட்டிங்கன்னா அடுத்த வீடியோ வந்து ரசகுல்லா, பாலை வச்சு ரசகுல்லா மேக் பண்ணி சாப்பிட போகிறோம். Hi friends, welcome back to new video. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னா பால் கோவா செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து சுதந்திர தினம், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான டே. இந்த டேவை சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக நம்ம வீட்லேயே நம்ம அக்கா நம்ம மாமா எல்லாம் சேர்ந்து பால்கோவா ஸ்வீட் செஞ்சு நம்மளும் சாப்பிட்டு அப்படியே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கிட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து 78th வந்து இண்டிபெண்டன்ஸ் டே டுடே. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகேங்களா, இந்த டேவை இன்னும் இன்னும் ஹாப்பியாக இன்னும் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம இன்றைக்கி பால்கோவா செய்ய போகிறோம். ஓகே, பால் நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகேங்களா, இந்த வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பால்கோவா நீங்கள் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. நீங்கள் செஞ்சுருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு 200 லைக் குயிக்காக போட்டிங்கன்னா அடுத்து வந்து இன்னும் நம்ம பாலை வச்சு நிறைய எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ்லாம் செய்ய போகிறோம். ஓகேங்களா, சீக்கிரம் வந்து 200 லைக்கை போட்டு விட்ருங்க. இப்போ நம்ம பால்கோவா செய்ய போகிறோம். பால்கோவாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இன்றைக்கி நம்ம அக்கா வீட்டில் தான் வந்து நம்ம இன்றைக்கி பால்கோவா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைப்படுது, அப்புறம் எப்படிலாம் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம அக்காவே சொல்லுவாங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம்.
பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பால்கோவா இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சிம்பிளான பொருள்களை வச்சு பால் 1 லிட்டர், முந்திரி 10, நெய், அரை எலுமிச்சம்பழம், 10 ஏலக்காய், 1 கப் சர்க்கரை. இந்த பொருள்களை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பால்கோவா செய்ய போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக் கடாயில் தான் வந்து இன்றைக்கி நம்ம பால்கோவா செய்ய போகிறோம். ஓகேங்களா, பாருங்கள், கடாய் நல்லா காயிட்டும். மற்றபடி நம்ம வடக்கல்ல செஞ்சோம்னா அது ஒட்டிக்கும். நான்ஸ்டிக்னா கொஞ்சம் வலுவலுன்னு வரும். ஓகே, நம்ம அக்கா பால் ஊற்ற போகிறாங்க.
1 லிட்டர் பால்.
உங்களுக்கு ஒரிஜினல் மாட்டுப்பால் கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கிடைக்காத பட்சத்துக்கு ஆவின் பால் தான் நம்ம இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நம்ம 1 லிட்டர் ஆவின் பால் எடுத்திருக்கோம்.
தண்ணி எதுவும் கலக்கக்கூடாது. பால் நல்லா காயணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், வந்து இந்த பால்கோவா டிஷ்க்கு வந்து நம்ம வாட்ரு வந்து ஆட் பண்ணவே கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து பால் வந்து நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து ஒரு பொங்குற பதத்தில் வந்துருச்சு. ஓகே
திக் மில்கில் பால் செஞ்சால் பால்கோவா நல்லா வரும். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியம்.
ஓகே, இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து திக் மில்க்கு. உங்களுக்கு வந்து பால் சொசைட்டி, அதே மாதிரி டேரெக்டாக வந்து நீங்கள் பால் கறக்கிற இடத்துல போய் வாங்கி நீங்கள் பால்கோவா செஞ்சீங்கனாலும் டேஸ்ட் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். அதாவது ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாமல் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 or 3 minutes வந்து பால்கோவா, அதாவது பால் வந்து நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. அந்த ஆடை எல்லாமே பாருங்களே, சூப்பராக வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஸ்டேஜ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அக்காவே சொல்லுவாங்க.
எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம்.
அதாவது வந்து ஒரு ஹாஃப் லெமன் நல்லா வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஹாஃப் லெமன்.
எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பாலில் வந்து ஒன்று நடக்கும் பாருங்களே, அதை பார்க்குறக்கே வந்து சூப்பராக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஸ்லோ மோஷன் மேஜிக் ஷாட்ஸில் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த லெமன் ஆட் பண்ணோன்னே பாருங்களேன், அதாவது பால் பார்த்தீங்கன்னா லைட்டாக திரி திரியாக மாறுது. இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கேமராவில் எப்படி விசிபிள் ஆகுது இங்கே பாருங்களேன். இப்போயே வந்து லைட்டாக பால்கோவா வந்துருச்சு கரண்டியில். பாருங்கள், போட போட எப்படி ஆகுதுன்னு. இப்போ பாருங்கள், அப்படியே பால் கம்மியாகிட்டே வருது. நம்ம 1 லிட்டர் பால் ஊற்றிருக்கோம். ஆனால் இப்போ பாருங்களேன் பால் எப்படி கம்மியாகுதுன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
பால்கோவா கலர்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டி சேர்ந்துடும்.
அப்புறம் வந்து பால்கோவா வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது. டேஸ்ட்டை விட அந்த கன்சிஸ்டன்சி பால்கோவா மாதிரி இருக்காது. கைவிடாமல் ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் இந்த பால்கோவா செய்யறதுக்கு எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் ஆகுமா?
இல்லை, ஹாஃப் அன் ஹவர்.
ஹாஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆனால் வந்து அந்த ஹாஃப் அன் ஹவரில் வந்து ஒரு 25 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம கிண்டுற ப்ராசஸ், அதாவது விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் full process of palkova making. பால் நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு கன்சிஸ்டன்சி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கரண்டியில் ஒரே நிமிஷம் இருங்க, காமிங்க. பாருங்க, அப்படியே வந்து பால்கோவா வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. சைட்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும்.
ஆமாங்க, ஃபுல்லாக வச்சிட்டிங்கன்னா பால் வந்து தீஞ்சு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஸ்லிம்லேயே வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நல்லாவே திரி திரியாக வருது பால். இதே ப்ராசஸிங் தானே ரசகுல்லா?
இதே ப்ராசஸிங் தான் ரசம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே ப்ராசஸ் தான் வந்து ரசகுல்லா மேக்கிங்கும். இதே மாதிரி பண்ணி அதை புழிஞ்சு ஜீரோவில் போடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. ஓகே, இந்த வீடியோவுக்கு வந்து குயிக்காக 200 லைக் போட்டிங்கன்னா அடுத்த வீடியோ வந்து ரசகுல்லா பாலை வச்சு ரசகுல்லா மேக் பண்ணி சாப்பிட போகிறோம். அடுத்த வீடியோ நீங்கள் சீக்கிரம் 200 லைக்கை போடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு ரசகுல்லா வந்துக்கிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வந்து சர்க்கரையை வந்து பவுடராக போட்டோம்னா இன்னுமே வந்து பால்கோவா நல்ல கன்சிஸ்டன்சியில் வரும். ஓகேங்களா? அதனால் நான் வந்து சர்க்கரையை சுகரை போட்டு அந்த ஸ்மெல்லுக்காக பார்த்திங்கன்னா ஏலக்காவையும் வந்து நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஏலக்காவும் நல்லா ஸ்மெல் இருக்கிறதுக்காக ஒரு 4-5 மேலே போட்டுக்கலாம்.
சர்க்கரையும் ஏலக்காவும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அப்புறம் வந்து பால்கோவா ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசியாக இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறி இறக்கிடலாம்.
ஓகே, நல்லா நைஸாக நம்ம அன்றைக்கி பால் கடம்பு கரைச்சோம் பார்த்தீங்களா, அதே சேம் ப்ராசஸ் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் மணி நேரம், அது ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் வந்து நம்ம அரைச்சி வச்ச சுகர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
சர்க்கரை
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லாவே வந்து அந்த பால்கோவா ஸ்டேஜ் நல்லாவே வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் கொல கொலன்னு இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பால்கோவா ஓவராலாக ஒரு 80% ரெடி. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆஹா, ஏலக்காய் போட்டோன்னே தான் அந்த ஸ்மெல்லு பாருங்கள். வாவ், இப்போ தான்க்கா பால்கோவா சூப்பராக வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிர மாட்டிருக்கு. இப்போ தான் நம்ம வந்து ஒரு 80 ஸ்டேஜுக்கே வந்திருக்கோம், 80%. இப்போ பாருங்கள், ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா பால்கோவா வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து எல்லோயிஷ் கலரில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா கேமராக்குள்ளே வருது, இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பால்கோவா ஒரு 95% பார்த்தீங்கன்னா ஓவரு. இப்போ ஃபைனல் அண்ட் ஃபைனல் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நெய். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை கூட நம்ம இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக லாஸ்ட்டு டச்சிங் ப்ராசஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான பசும் நெய், அதான் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, ஆல்ரைட். இப்போ வந்து நம்ம சுத்தமான, அதாவது நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷான மில்கில் எடுத்த நெய், அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம்.
2 ஸ்பூன்.
சுத்தமான நெய், அதனால் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பால்கோவா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அழகாக வந்து ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அழகான பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இந்த பால்கோவாவை. Wow, super super. Okay, இப்போ நம்ம ஒரு 1 லிட்ரு பால் வந்து நம்ம ஆட் பண்ணோம். ஆனால் வந்து பால்கோவா பார்த்திங்களா எவ்வளோ வந்திருக்குன்னு, மீறினா ஒரு 150 கிராம் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரைட், இப்போ நம்ம வந்து நம்ம பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளிப் அடிப்போமா?
இப்போ
அடி. 1 2 3. அப்படியே மேலே ஒரு ரெண்டு தட்டு தட்டி.
செம்மையா வந்துருச்சு.
வா, இங்கே பாருங்க, சும்மா வேற மாதிரி வந்திருக்கு.
இப்போ மேலே கொஞ்சம் முந்திரி
செமையான ஷேப்பு. இப்போ மேலே வந்து லைட்டாக இந்த கேஷ்யூஸை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி போடு போடு, நல்லா போடு, எடுத்து போடுறாரு ஜம்முன்னு அள்ளி.
டிசைனா.
இப்போ நம்ம வந்து நம்ம பால்கோவா வந்து இப்போ மாமா டெஸ்டிங் பண்ண போகிறாரு. மாமா பார்க்குறது எப்படி இருக்கு?
ஹாய் மாப்பிள்ள. ஹாய்.
ஓகே, இப்போ மாமா டெஸ்டிங் பண்ண போகிறாரு. எடுத்து சாப்பிடுங்க. மாமா தான் நிறைய பால்கோவா சாப்பிட்ருக்காரு.
நிறையா பால்கோவா சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பால்கோவா சூப்பராக இருக்குது.
சூப்பரான டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஓகே, இன்னும் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்ச பால்கோவா மாமா டெஸ்டிங் பண்ணியிருப்பாரு. உண்மையாக வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அதை பார்க்குறதுக்கு டெம்ட்டாக இருக்குது. அதனால் வந்து நம்மளும் நல்லா முந்திரியோடு எடுப்போம். எனக்கு பேசிக்காக பால்கோவானாலே ரொம்ப பிடிக்கும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. அந்த பால்கோவோடைய அந்த பாதை தெரியும் உங்களுக்கு, அந்த மில்கோடைய அந்த திரி திரியாக வந்திருக்குல்ல, இதோட சாப்பிட்டு அப்படியே மென்று மென்று சாப்பிட்றதுக்கு சும்மா டேஸ்ட்டு ரியாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் நம்ம ஊர்லலாம் நம்ம நிறைய பால்கோவா சாப்பிட்ருக்கோம். அந்த ரியாலிட்டியான ஒரிஜினல் மில்கோடைய டேஸ்ட்டு, அந்த பால்கோவோட டேஸ்ட் உண்மையாக அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம நெய் வேறு ஆட் பண்ணியிருக்கோமா, சொல்லவே தேவையில்லை. நம்ம சூடோட வாயில் வச்சுட்டோம், அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஓகே, அந்த டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. இங்கே பாருங்க, சாப்பிட்டே இருக்கலாம் அந்தளவுக்கு இருக்குது. அடுத்து நம்ம ஹரி ரிவ்யூ பண்ண போகிறாரு, எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு?
எனக்கு பால்கோவா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அக்கா செஞ்ச பால்கோவா ரொம்ப நல்லா இருக்கு.
ரைட், நம்ம அக்கா பையனும் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாரு. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பால்கோவா பார்த்திங்கன்னா உண்மையாகவே டேஸ்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நம்ம கிட்ஸு எல்லாத்துக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. எல்லாருமே டேஸ்ட் பண்ணி வேறு லெவலுன்ட்டாங்க. ஃபைனலாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து நம்ம பேக் பண்ணிட்டோம். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோக்கு 200 லைக் குயிக்காக போட்டு விடுங்க. அடுத்த வீடியோ இதே மில்கை வச்சு ரசகுல்லா செய்ய போகிறோம்.